ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கடாயில் 2 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் சீரகம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா வறுபட்டு வாசனை வரணும், லைட்டாக பொரிஞ்சு வரணும். பாருங்கள், கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிடுச்சு, நல்லா கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விடலாம். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், வறுத்து வச்சுருக்க 2 பொருளும் நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நெல்லிக்காய் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும், நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் நெல்லிக்காயை அரைச்சிட்டும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நெல்லிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் கடுகு வெந்தயத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா நல்லா பச்சை வாசனை போகணும், நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. தட்டு போட்டு மூடி ஒரு 2-3 நிமிஷம் வேக விடலாம். பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் ஆயிருக்கு. நெல்லிக்காய் நல்லா வெந்துடுச்சு. மசாலாவும் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான நெல்லிக்காய் ஊறுகாய் தயாராகிடுச்சு. சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.